அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. அதாவது புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்குள்ளே செல்ல போகிறாரு. இன்னும் 4 நாட்களில் இந்த 3 ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை செழிப்பாக மாறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ராஜயோகம், சாதகமான நிலைகள், இது போன்ற பல விஷயங்கள், பல நன்மையான விஷயங்கள், யோகமான அனுபவங்கள், யோகமான பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறையவே கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். புத பகவான் சிம்ம ராசிக்குள்ள நுழையிறதுனால இவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா, உங்களுக்கு இந்த ராசியின் காரணமாக எப்படிப்பட்ட பலன் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் புத்திகாரகனான புதன் படிப்பு, பேச்சு, வியாபாரம், புத்திசாலித்தனம் ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படுறாரு. புத பகவான் குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இவர் மிதுனோ மற்றும் கன்னி ராசிகளினுடைய அதிபதியாகவும் விளங்குகிறார். புத பகவான் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் போதும் அதனுடைய தாக்கம் வாழ்க்கையில இந்த அம்சங்கள்ல எல்லாத்துலேயுமே தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில தற்போது புத பகவான் கடக ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில புதன் வருகின்ற ஜூலை 19ஆம் தேதி சிம்ம ராசிக்கு செல்ல போகிறார். சிம்ம ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த சூரியனும் புதனும் நட்புறவு கொண்டிருக்கிறதுனால இந்த பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே சற்று நன்கு தெரியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு புதன் பகவானின் பெயர்ச்சியால மிகவும் அற்புதமாக இருக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறப்போகிறது. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்க ஆரம்பிப்பாங்க. பேச்சால பல காரியங்களை முடிப்பாங்க. இப்போது சிம்ம ராசிக்குள்ள செல்லக்கூடிய புத பகவான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறாரு, சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள்.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் வீட்டிற்கு புதன் பகவான் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகளை பெறப்போகிறாங்க. முக்கியமாக குடும்ப உறுப்பினர்களினுடைய முழு ஆதரவு இந்த காலத்தில் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய வேலை நல்ல பாராட்டை பெறக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறும். பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலை வலுவாகவே இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இனிமையாக பொழுதை கழிப்பீங்க. ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலமாக அமையப்பெறும். அதே மாதிரி மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் படிப்புலையும் மற்ற விஷயங்கள்லையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நீங்கள் ஏதேனும் தொழில் பண்ணுறீங்க இல்லை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ நல்ல லாபம் அடைய பெறும். அதே மாதிரி அதில் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த பெயர்ச்சியானது, புதன் பகவானினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு அமோகமான பலன்களையும் சாதகமான நிலைகளையும் அனைத்து விஷயத்திலையும் கொடுக்க போகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. இந்த காலம் உங்களுக்கு ஒரு நிம்மதியையும் சுபிக்ஷத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புத பகவானினுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய அளவில் நற்பலன்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய 11வது வீட்டிற்கு புதன் பகவான் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய சுயமரியாதையும் தைரியமும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைய பெறப்போகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நீங்கள் பெரிய முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். சில நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக மிகப்பெரிய முடிவையும் இந்த காலத்தில் எடுப்பதற்குண்டான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அது மட்டும் கிடையாது, உங்களிடம் சில முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பணியிடம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்கள், உயர் அதிகாரிகள் இவர்கள் அனைவருமே ஆதரவுடனும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடைய வாய்ப்பு இருக்கு. நிறைய பணத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிப்பீங்க. அதற்குண்டான வழிகள், அதற்குண்டான அனைத்து வித நிலைகள், சூழ்நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தென்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி சேமிக்கவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த சில நாட்களாக எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களால் சேமிக்க முடிஞ்சிருக்காது. சேமிப்பு பணமும் கரைந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் பல விஷயங்களில் சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திப்பீங்க. நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணை உடனான உறவு பார்த்தீங்க அப்படின்னா இனிமையாக சுபிக்ஷமாக இருக்கப்பெறும். வாழ்க்கை துணை உடனான அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் சற்று கூடுதலாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு இவை அனைத்துமே விலகி குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கப்பெறும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியினுடைய 9வது வீட்டிற்கு புதன் பகவான் செல்கிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவாங்க. வேலை தேடுபவர்கள் நல்ல வேலையை பெறக்கூடும். பணிபுரிகிறவங்க தங்களுடைய வேலையில திருப்தி அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவாங்க. தொழில் செய்யறவங்களும் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் செய்பவர்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை பார்த்தீங்க அப்படின்னா வலுவாகவே இருக்குங்க. எதிர்பாராத பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கிறதுனால வெற்றியும் செல்வமும் பெருகுங்க. ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் ஆதாயத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலையில் முன்னின்று செய்தாலும் அதில் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்க கூடுதலாகவே வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை அதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி தாராளமாக நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை தரும். ஒரு நல்ல முன்னேற்றமும் லாபத்தையும் அதை பெற்றுத்தர வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி பொருளாதாரம், நிதி நிலைமை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் அன்பு, அந்யோன்யம், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுடைய படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. போட்டித் தேர்வுகளில் நல்லபடியான தேர்ச்சி பெறுவாங்க. விளையாட்டு போட்டிகளில் அவங்க பங்கேற்கிறாங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு நல்ல வெற்றியை காண்பாங்க. உடல் ஆரோக்கியமும் இவங்களுக்கு ரொம்ப சீராகவே இருக்கும். மற்றபடி பார்க்கும் பொழுது எந்தவித பிரச்சனையும் இவங்களுக்கு இருக்காது.